வணக்கம் அன்புள்ள Magaram ராசிக்காரர்களே, இது உங்கள் அன்பான ஜோதிட பயணத்தை தொடர்ந்தும் நம்பிக்கையுடன் மேற்கொள்வோம். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் வரை Magaram ராசி மக்களுக்கான ராசிபலன்களை விரிவாக பார்ப்போம். இந்த நான்கு மாதங்களிலும் எவ்வாறு முன்னேற்றம் காணலாம், எதை கவனிக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாக்க எது செய்ய வேண்டும் என்பதை பார்க்கப் போகிறோம். மே மாதம் புதிய தொடக்கம், முக்கியமான மாற்றங்கள். மே மாதம் Magaram ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் மாற்றங்களும் மிக்க நேரமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்கள், நன்மைகள் ஏற்படும். பணியில் புதிய தொடக்கங்கள் மற்றும் சாதனைகள் நிகழும். தொழிலில் சிறப்பாக கவனம் செலுத்துவதால் நன்மைகள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கலாம். அதனால் சில திட்டங்களை மீண்டும் பரிசீலனை செய்தாலாகும். புதிய சந்தா மற்றும் ஒப்பந்தங்களில் கவனம் செலுத்தவும். பழைய வாடிக்கையாளர்களுடன் உறவு வளர்க்கவும். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியையும் அமைதியையும் காண்பீர்கள். பிள்ளைகளின் கல்வி சிறந்த முன்னேற்றம் இருக்கும். உறவுகளில் புதிய அர்த்தம் சேரும். வீட்டு நிலைமை சீராக இருக்கும். ஆரோக்கியம். உங்களின் உடல் நலம் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் மன அமைதி தரும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக வழிபாடு மற்றும் தியானம் உங்கள் மனதை சுத்தமாக்கும். ஜூன் மாதம் சவால்கள், நிதானமான செயல்பாடு. ஜூன் மாதம் Magaram ராசிக்காரர்களுக்கு சில சவால்களை சமாளிக்க வேண்டிய நேரமாக இருக்கும். தொழிலில் சில புதிய தடைகள் ஏற்படலாம். உங்கள் திறமை மற்றும் உழைப்பை நிரூபிப்பதற்கு மிகுந்த பொறுப்பும் ஒத்துழைப்பும் தேவைப்படும். இது தவிர பணியிடத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். செலவுகளின் பரிதாபம் கூட இருக்கும். எனவே உங்களின் பண விஷயங்களை கவனமாக பரிசீலிக்கவும். உங்களை சுற்றியுள்ளவர்களின் ஆதரவு மற்றும் கருத்துக்களை பெறுங்கள். குடும்பத்தில் பிள்ளைகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது சின்ன சிக்கல்கள் உண்டாகலாம். ஆனால் மன அமைதியுடன் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். உங்கள் உறவுகளில் புரிதலும் அன்பும் அதிகரிக்கும். ஆரோக்கியம். உங்களுக்கு உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் உணவு முறைகள் மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துவதை தவிர்க்க வேண்டாம். மன அமைதி பெற வழிபாடு, தியானம், பிராணாயாமம் என ஏதேனும் சில ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நல்லது. ஜூலை மாதம் புதிய வாய்ப்புகள், வெற்றியின் பாதை. ஜூலை மாதம் Magaram ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் வெற்றியின் வாய்ப்பு அளிக்கும் காலமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் தொழிலில் சிறந்த முன்னேற்றம், புதிய ஒப்பந்தங்கள், வர்த்தக வளர்ச்சி ஆகியவை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் மற்றும் லாபம் மிகுந்த நேரம் இது. குடும்பத்தில் பெரும்பாலும் மகிழ்ச்சி நிலவுபவரும் பிள்ளைகளின் சாதனைகளில் புதிய அடையாளங்கள் உருவாகும். வீடு மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உறவுகளின் வலிப்பு சீரான உணர்வுகள் மற்றும் அந்தரங்க நிலைகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம். எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் உங்களின் உடல் நலத்தை மேம்படுத்த முடியும். உடற்பயிற்சி, உணவு பழக்கம் ஆகியவற்றின் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆன்மீக தியானம் மற்றும் வழிபாடு மூலம் உங்கள் ஆன்மீக நிலை நிலைத்திருக்கும். ஆகஸ்ட் மாதம் சவால்கள் பொறுமையுடன் கடந்து செல்லவும். ஆகஸ்ட் மாதம் Magaram ராசிக்காரர்களுக்கு சற்று சவால்களை எதிர்கொள்வதற்கான நேரம். தொழிலில் சில தடைகள் உண்டாகலாம். பணியிடத்தில் திட்டமிடப்பட்ட செயல்பாடுகள் முற்றிலும் பயனுள்ளவையாக அமையாது. ஆனால் உங்கள் நிதானமான அணுகுமுறை, சகிப்புத்தன்மை உங்கள் வெற்றியை நோக்கி நகர்த்தும். இந்த மாதத்தில் சிலவற்றை நேர்மையாகச் செய்ய வேண்டும். உங்களின் முயற்சியில் நேர்த்தியான முன்னேற்றங்கள் உண்டாகும். பணவீக்கம், செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் உங்களின் பொருளாதார நிலையை தாழ்த்தாமல் சரிசெய்தல் முக்கியம். குடும்ப உறவுகளில் எளிதில் குழப்பம் மற்றும் தவறான புரிதல்கள் உண்டாகலாம். இதனை சாதாரணமாக சமாளிக்க உங்கள் சொந்த மனதிற்கு நேரம் ஒதுக்குங்கள். பிள்ளைகளுடன் சந்திப்புகள் மற்றும் புதிய சூழ்நிலைகள் உதவியாக இருக்கும். ஆரோக்கியம். இம்மாதத்தில் சிறு உடல் நல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நீங்கள் உடற்பயிற்சியை அதிகரித்து ஆரோக்கிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இதனால் எந்த பிரச்சனைகளையும் தாண்டி எளிதில் ஆரோக்கிய நிலையை நிலைநாட்ட முடியும். பரிகாரங்கள் மற்றும் பரிந்துரைகள். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பூஜை செய்யவும். பச்சை நிற ஆடை அணிந்து பரிகாரம் செய்யவும். சங்கவாரத்தில் கீரையை உணவில் சேர்க்கவும். சொந்த நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக வழிகள் முன்னேற்றம் தரும். சமூக பொறுப்புகளை கவனமாக எடுத்துக்கொள்ளவும். அன்புள்ள Magaram ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு முன்னேற்றம், சவால்கள் மற்றும் வெற்றியுடன் நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் எதை நோக்கியும் உங்களின் உழைப்பு, பொறுமை மற்றும் நல்ல எண்ணங்களால் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். இந்த ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு விருப்பம், லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம் அன்புள்ள Kumbam ராசிக்காரர்களே, இது உங்கள் அன்பான ஜோதிட பயணத்தை தொடர்ந்தும் நம்பிக்கையுடன் மேற்கொள்வோம். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் வரை Kumbam ராசி மக்களுக்கான ராசிபலன்களை விரிவாக பார்ப்போம். இந்த நான்கு மாதங்களிலும் எவ்வாறு முன்னேற்றம் காணலாம், எதை கவனிக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாக்க எது செய்ய வேண்டும் என்பதை பார்க்கப் போகிறோம். மே மாதம் புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம். மே மாதம் Kumbam ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் மிகுந்த காலமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய திட்டங்கள், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உங்கள் முன்னேற்றத்தை பெருக்க உதவும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் மற்றும் லாபம் இம்மாதம் கிடைக்கும். மேலும் உங்கள் தொழில் திறமையை மற்றவர்களிடம் வெளிப்படுத்த உங்கள் உறவுகள் பலப்படுத்தும். மேலும் உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும் எனலாம், ஆனால் அவை சமாளிக்க கூடியவையாக இருக்கும். உங்கள் அன்புக்கும் கவனத்திற்கும் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறந்த நிலைமை காண்பீர்கள். நீங்கள் உடல் நலத்திற்கு முழுமையான கவனம் செலுத்தும் நிலையில் ஆரோக்கியம் மேம்படும். ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் மனதை அமைதியுடன் நிறைக்கும். ஜூன் மாதம் தொழில் மற்றும் குடும்பத்தில் சவால்கள். ஜூன் மாதம் Kumbam ராசிக்காரர்களுக்கு சவால்களை எதிர்கொள்வது முக்கியமாக இருக்கும். உங்கள் தொழிலில் சில தடைகள் மற்றும் சிக்கல்கள் உருவாகும். இது உங்கள் திறமையை மற்றவர்களிடம் நிரூபிப்பதற்கு ஒரு நேரம். சில பணித்திட்டங்கள் தாமதமாகும், ஆனால் உங்கள் அத்தனை முயற்சியும் தொடர்ந்தால் வெற்றிக்கு வாய்ப்பு உள்ளது. பண செலவுகள் அதிகரிக்கும் எனக் காணப்படுகின்றன. எனவே ஒவ்வொரு செலவையும் கவனமாக பரிசீலிக்கவும். குடும்பத்தில் பிள்ளைகளுடன் சற்று புரிதல் குறைபாடு இருக்க வாய்ப்பு உள்ளது. இதனை தீர்க்க உடன்படிக்கைகளை செய்யவும், அன்பு மற்றும் கவனத்துடன் அணுகவும். ஆரோக்கியம். உங்கள் உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். இது சிறிது கவனத்துடன் உணவு திறனில் மாற்றம், உடற்பயிற்சியில் அதிகரிப்பு ஆகியவற்றால் சரி செய்ய முடியும். ஆன்மீக தியானம் மற்றும் பக்தி வழிபாட்டில் மூழ்குவதன் மூலம் உங்கள் மனதை அமைதியாக்கவும். ஜூலை மாதம் தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஜூலை மாதம் Kumbam ராசிக்காரர்களுக்கு பணத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நேரமாக இருக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் முடிவடைவதற்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். உங்களுக்கு முக்கியமான ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் தொழில்முறை நம்பிக்கைகள் கிடைக்கும். இதில் நீங்கள் நம்பிக்கை வைத்து பணியிடத்தில் முன்னேறுவீர்கள். குடும்பத்தில் உறவுகள் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களை ஒப்புக்கொள்ளும் வண்ணம் புதிய ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். பிள்ளைகளின் கல்வி நேற்றம் காணும். ஆரோக்கியம். உங்கள் உடல்நிலை மிக நல்லதாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சியுடன் இருக்க முடியும். ஆன்மீக முன்னேற்றத்தை தரும் வழிபாடுகள் மற்றும் தியானங்களில் ஈடுபடுவது நல்லது.
ஆகஸ்ட் மாதம் சவால்கள், மனதை சீரமைக்கும் நேரம். ஆகஸ்ட் மாதம் Kumbam ராசிக்காரர்களுக்கு சவால்களை சந்திப்பது முக்கியமாக இருக்கும். தொழிலில் சில சிரமங்கள் மற்றும் தடைகள் ஏற்படலாம். பணவரவு குறைவாக இருக்கலாம். ஆனால் உங்கள் திறமை மற்றும் உழைப்பால் எந்தவொரு தடையை மீறி வெற்றி பெற்றிட முடியும். குடும்பத்தில் அன்பான உறவுகள் இருக்கும். ஆனால் சில பொறுப்பு தேவைகள் அதிகரிக்கும். வீடு மற்றும் குடும்பத்தில் சில மாற்றங்கள் உண்டாகலாம். நீங்கள் அவற்றை முன்னிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் அனைத்து பிரச்சனைகளும் எளிதாக தீர்வு பெறும். ஆரோக்கியம், உடல் நலத்தில் கவனம் தேவை. தியானம், உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவு பழக்கங்களை பின்பற்றுவது மிகவும் உதவும். ஆன்மீக, இந்த மாதம் உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் உண்டாக்கும் தருணமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக இறை வழிபாடுகளோடு நேரத்தை கழிக்க முடியும். பரிகாரங்கள் மற்றும் பரிந்துரைகள். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பூஜை செய்யவும். சங்கவாரத்தில் கீரையை உணவில் சேர்க்கவும். சீக்கிரம் உங்களை அறிந்தவர்களின் உதவியை பெறுங்கள். பச்சை நிற ஆடை அணிந்து பரிகாரம் செய்யவும். உங்கள் உடலை சீராக வைத்திருக்கவும். அன்புள்ள Kumbam ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், சவால்கள் மற்றும் வெற்றியை கொண்டு வரும். உங்களின் உழைப்பு, பொறுமை மற்றும் மன அமைதி மூலம் அனைத்து தடைமுகங்களை கடந்து சிறந்த நிலையை அடைவீர்கள். இந்த ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு விருப்பம் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் அன்புள்ள மீனம் ராசிக்காரர்களே, இது உங்கள் அன்பான ஜோதிட பயணத்தை தொடர்ந்தும் நம்பிக்கையுடன் மேற்கொள்வோம். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் வரை மீனம் ராசி மக்களுக்கான ராசிபலன்களை விரிவாக பார்ப்போம். இந்த நான்கு மாதங்களிலும் எவ்வாறு முன்னேற்றம் காணலாம், எதை கவனிக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாக்க எது செய்ய வேண்டும் என்பதை பார்க்கப் போகிறோம். மே மாதம் புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம்.
மே மாதம் மீனம் ராசி மக்களுக்கான புதிய வாய்ப்புகள் மற்றும் மிகவும் நல்ல முன்னேற்றங்கள் கொண்டு வருவதற்கான நேரமாக இருக்கும். தொழிலில் சாதனைகளை அடைய வழிவகுக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு மற்றும் வெற்றிகளை பெறும். தொழில் வளர்ச்சி மற்றும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம், நிதானமான செயல் நடத்தை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வீட்டில் ஏற்பட்ட சின்ன சிக்கல்கள் சரியாகியும் சமாதானம் நிலவும். ஆரோக்கியம். உங்களின் உடல் நலம் மிகவும் நல்லதாக இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் உணவின் மீது கவனம் செலுத்துவீர்கள். ஆன்மீக வழிபாடுகள் மற்றும் தியானம் உங்களுக்கு சிறந்த அமைதியையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தரும். ஜூன் மாதம் சவால்கள், நிதானமான அணுகுமுறை. ஜூன் மாதம் மீனம் ராசி மக்களுக்கான சவால்கள் நிறைந்த காலமாக இருக்கும். உங்கள் தொழிலில் சில தடைகள் மற்றும் சிரமங்கள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் சில நேரங்களில் தாமதமாகலாம். ஆனால் உங்கள் மனதிற்கு அமைதியுடன் பொறுமையுடன் முன்னேறுவீர்கள். பண சில செலவுகள் அதிகரிக்கும். அதனால் செலவுகளை நன்கு பரிசீலித்து எந்த மூலங்களையும் சிறப்பாக பயன்படுத்துவது அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் உறவுகளுடன் சிறிய பரஸ்பர புரிதலுக்கான சிரமங்கள் உண்டாகலாம். ஆனால் உங்கள் அமைதியான அணுகுமுறை இதனை சமாளிக்க உதவும். ஆரோக்கியம். உங்கள் உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் இது கவனமாக உங்களை காப்பாற்றுவதற்கான நல்ல சூழ்நிலையாக இருக்கும். இப்போது நீங்கள் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கிய உணவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக உங்கள் வழிபாடுகள் உங்களுக்கு சக்தி மற்றும் அமைதியை தரும். ஜூலை மாதம் வெற்றி மற்றும் மகிழ்ச்சி. ஜூலை மாதம் மீனம் ராசி மக்களுக்கான சிறந்த நேரம். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகளும் வருவேன். பணவரவு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள், திட்டங்கள் உங்கள் கையில் இருக்கும். உங்களின் உழைப்பை உலகம் பாராட்டும் நேரம் இது. குடும்பத்தில் அமைதி மற்றும் உறவு மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கும். வீட்டு நிலைமை சீராக இருக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி, குடும்பத்தில் உறவுகளின் வலிமை அதிகரிக்கும். உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரும் காலமாக இருக்கும். ஆரோக்கியம். நீங்கள் உடல் நலம் மற்றும் மனநலத்திற்கு சிறந்த வழியில் கவனம் செலுத்துவீர்கள். ஆன்மீக தியானம் மற்றும் வழிபாடுகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் ஆன்மீக நிலை மிகவும் உயர்ந்து அமைதியை பெறுவீர்கள். ஆகஸ்ட் மாதம் சவால்கள் மற்றும் பொறுமை. ஆகஸ்ட் மாதம் மீனம் ராசி மக்களுக்கு சவால்கள் மற்றும் தற்காலிக தடைகள் இருக்கக்கூடும். தொழிலில் சில தடைகள் மற்றும் பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதை சற்று நேரம் ஒதுக்கவும். உங்கள் பொறுமை, உழைப்பு மற்றும் நிதானமான அணுகுமுறையால் இந்த சவால்களை சமாளிக்க முடியும். பண செலவுகள் அதிகரிக்கும். அதனால் உங்களின் பொருளாதார நிலை பரிசீலனையை பெறும். நீங்கள் மிகுந்த கவனமாக செலவுகளை பரிசீலித்து உங்கள் நிலையை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். குடும்பத்தில் சில சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் அவை நிதானமாக சமாளிக்க முடியும். ஆரோக்கியம். சில உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம். சிறிய நோய்கள் அல்லது சோர்வு ஏற்படலாம். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கிய உணவுகளுடன் நீங்கள் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். ஆன்மீக இறை வழிபாடு, தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் உங்களுக்கு சக்தி மற்றும் அமைதியை தரும். பரிகாரங்கள் மற்றும் பரிந்துரைகள். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பூஜை செய்யவும். பச்சை நிற ஆடை அணிந்து பரிகாரம் செய்யவும். சங்கவாரத்தில் கீரையை உணவில் சேர்க்கவும். பரிசுத்தமான உண்ணாவிரதங்கள் மற்றும் வழிபாடுகள் உங்களுக்கு உதவும். அன்பு மற்றும் அமைதி உடைய உறவுகளை பெருக்கவும். அன்புள்ள மீனம் ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை மற்றும் சவால்களை கொண்டு வரும். உங்கள் திறமை, உழைப்பு மற்றும் பொறுமையுடன் நீங்கள் அனைத்து சவால்களையும் வெற்றி அடைய முடியும். இந்த ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு விருப்பம் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.